ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சித்தோடு ரோட்டில் குளம் விஐபி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தெற்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் சைட் இது. மேற்கு பார்த்து வாசல் எடுத்திருக்காங்க. நியர்பையில் நிறைய குடியிருப்புகள் அவைலபிளாக இருக்குது. எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இதில் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி இந்த வீடு எடுத்திருக்காங்க. போர்ட்டிகோ பார்த்தோம்னா பதிமூணுக்கு பதிமூணு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஹவுஸ் வந்து எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. ஹால் பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பார்த்தோம்னா பதினொன்றுக்கு பதினொன்று சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.